ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் ஃபைவ் ருபீஸ் காயின்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸ் அதோட கண்டினியூவேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா fiftieth anniversary of Food and Agriculture Organisation nineteen forty five to nineteen ninety five. Sixteenth October nineteen forty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா the Food and Agriculture Organisation specialised agency of United Nation Organisation founded in கனடாவில் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்கனைசேஷனோட அப்ஜெக்டிவ் பார்த்தீங்கன்னா improve agriculture productivity and better condition to the level of nutrition and standard living of world. அதுக்காக பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஒன்லேருந்து எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் அக்டோபர் வந்து இந்த டேவை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க.
Over.
இதோட ஃபிஃப்டியத் ஆனிவர்சரிக்காக தான் இந்த காயின் வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ் சிக்ஸ்டீன்த் அக்டோபரில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா கையில் வந்து பார்லி அண்டு கோதுமையை வச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். அதில் ப அந்த கையில் பார்த்தீங்கன்னா எஃப்ஏவோட எம்பளம் போட்டிருப்பாங்க. ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் போட்டிருப்பாங்க ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும். அதுக்கப்புறம் இயர் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோக பில்லர் அந்த லயன் போட்டிருப்பாங்க. ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் வந்து ஃபைவ் ருபீஸ்ன்னு போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா சென்டினரி இயர்க்காக டூ தௌசண்ட் நைனில் இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த்து செப்டம்பர் நைன்டீன் நைனில் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து பிறந்திருக்காரு. இவரோட நேம் பார்த்தீங்கன்னா நடராஜன் அண்ணாதுரை. ஆனால் வந்து எல்லாரும் இவரை வந்து அறிஞர் அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா பேச்சாளர், பத்திரிகையாளர், ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து இருந்திருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் நடந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனார். இவரோட பீரியடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா the chief minister of Madras ஸ்டேட்டுன்றதை மாற்றி ரீநேம் பண்ணி தி மெட்ராஸ் ஸ்டேட் டு தமிழ்நாடுன்னு மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவரோட பீரியடில் தான் வந்து மூன்று மொழி கொள்கை திட்டத்துலேருந்து இருமொழி கொள்கை திட்டமாக வந்து மாற்றினாங்க. இவரோட பர்த் இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன். இவரோட டெத் இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன். இவரோட பர்த் சென்டினரி இயர்க்காக தான் இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா இவரோட முகம் போட்டிருக்கும். அப்புறம் அண்ணாதுரைன்னு தமிழில் போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லைன் அது போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா செயின்ட் அல்ஃபோன்சா பர்த் சென்டினரி இயர்க்காக டூ தௌசண்ட் நைனில் இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நைன்டீன் டென் ஆகஸ்ட் நைன்டீனில் வந்து கேரளாவில் இருக்க கோட்டயத்தில் வந்து பிறந்திருக்காங்க. இவங்க தான் வந்து இந்தியாவின் முதல் பெண் புனிதர் ஆவார். இவங்க தான். இவங்க பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல வந்து எரியிற நெருப்பில் வந்து தவறி விழுந்ததால் அவங்க பாதங்கள்லாம் வந்து கருகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் வந்து தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து கிறிஸ்துக்காக அர்ப்பணிக்கணுன்றதுக்காக இவங்க கன்னியாஸ்திரி ஆயிடுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவால் அந்த ஒர்க்கும் கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் நிமோ நிமோனியா காய்ச்சல், அம்னீஷியா போன்ற நோயால் வந்து பாதிக்கப்பட்டு இவங்க முப்பத்தி அஞ்சாவது வயசில் வந்து இவங்க காலமாயிடுறாங்க நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புனிதர் பட்டத்திற்கு முன்பாக தரக்கூடிய அருளாளர் பட்டத்தை வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல இருந்த போப்பாண்டவர் இரண்டாம் ஜான் பால் அவங்க வந்து அருளாளர் பட்டத்தை வந்து வழங்கினாங்க. இப்போ டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து புனிதர் பட்டத்தையும் வழங்கியிருக்காங்க கால் நூற்றாண்டு கடந்து. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா கேரள அரசு வந்து கௌரவிக்கும் விதமாக வந்து இவங்க சமாதிக்கு போகிற வழியை வந்து மூணு கோடி ரூபாய் செலவில் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து தபால் தலையும் வெளியிட்டிருக்காங்க நைன்டீன் ஜூலை நைன்டீன் நைன்டி சிக்ஸில். காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அவங்களோட இமேஜ் போட்டிருப்பாங்க, நேம் போட்டிருப்பாங்க இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும், அப்புறம் இயர் போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா Reserve Bank of India platinum jubilee இயர்க்காக first April two thousand டென்னில் இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட எம்பளம் போட்டிருப்பாங்க, பிளாட்டினம் ஜூப்ளின்னு போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் கேபிட்டல் அது போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெருவுடையார் கோயில் தௌசண்ட் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதால் இந்த காயின் வந்து டூ தௌசண்ட் டென்னில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா கோயிலோட இமேஜ் போட்டிருப்பாங்க, ராஜராஜ சோழன் அவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க, thousand years of Brihadeeswarar temple தஞ்சாவூர்னு போட்டிருப்பாங்க, ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா income tax one fifty year of building India. Income tax அந்த டிபார்ட்மெண்ட் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்னா இந்தியாவில் எயிட்டீன் சிக்ஸ்டியில். காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா income tax one fifty year of building இந்தியான்னு போட்டிருப்பாங்க. சாணக்கியா அவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மௌரிய சந்திரகுப்தாவோட டீச்சராக இருந்திருக்காரு. இவர் சொன்ன ஃபேமஸ் கோட் பார்த்தீங்கன்னா ideally government should collect taxes like a honey bees which sucks just the right amount of honey from the flowers so that both can survive. தாமரை பூவும் தேனி இருக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோக பில்லர் லைன் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா hundred years of civil aviation India nineteen eleven to two thousand eleven. அதுக்காக டூ தௌசண்ட் டுவெலில் இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எயிட்டீன் ஃபிப்ரவரி நைன்டீன் லெவனில் தான் வந்து first commercial civil aviation flight பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத் டு நானி. டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மைல்ஸ். இதோட ஹண்ட்ரட் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதால் இந்த காயின் வந்து டூ தௌசண்ட் டுவெலில் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அந்த சிவில் ஏவியேஷன் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க, ஹண்ட்ரட் இயர்ஸ்னு போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோக லயன் அது போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா one fiftieth anniversary of C A G, controller and auditor general of India. இது எதுக்காக மெயினாக கொண்டு வந்தாங்கன்னா ஸ்கேம்ஸ் அண்ட் கரப்ஷன்ஸ் அதை தடுக்கணுன்றதுக்காக தான். பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இந்த மாதிரி ஊழல்கள்லாம் வந்து தடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஆடிட் இன்ஸ்டியூட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இந்தியாவில். இதோட ஒன் ஃபிஃப்டி இயர் செலிப்ரேஷனுக்காக தான் இந்த காயின் வந்து டூ தௌசண்ட் டுவெலில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா சிஏஜியோட எம்பலம் போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க, அப்புறம் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோக லயன் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா ஷாகித் பகத்சிங் பர்த் சென்டினரிக்காக டூ தௌசண்ட் டுவெலில் இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இயர் பார்த்தீங்கன்னா nineteen seven to two thousand seven. இவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர். ஷாகித்னா வந்து மாவீரர். காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா இவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க. ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா அசோக லயன் அது போட்டிருப்பாங்க. ரிமைனிங் ஃபைவ் ருபீஸ் காயின்ஸோட இன்ஃபர்மேஷன்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த காயின்ஸோட இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.